உறவுகளே அனைவருக்கும் வணக்கம். பசும்பொன் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் மாநில தலைவர் பாண்டி. உறவுகளே, பசும்பொன் ஓட்டுநர் தொழிற்சங்கம் அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பில் ஒரு அங்கம் வகிக்கிறது. இந்த அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக வருகின்ற 10/2/2026 செவ்வாய்க்கிழமை அன்று சென்னை கிண்டி போக்குவரத்து ஆணையர் அலுவலகம் முன்பு மாபெரும் போராட்டம் நடைபெற உள்ளது. இந்த போராட்டத்தில் பசும்பொன் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொள்கிறார்கள். இந்த போராட்டம் பார்த்திங்கன்னா எதற்காக என்றால், கடந்த 13 ஆண்டுகளாக ஆட்டோ மீட்டர் கட்டணம் உயர்த்தப்படாமல், அதே போல் Ola, Uber, Red Taxi, Rapido போன்ற நிறுவனங்களை நெறிப்படுத்தாமல் தொடர்ந்து ஓட்டுநர்களை துன்புறுத்தி கொண்டு இருக்கும் இந்த நிறுவனங்களை நெறிப்படுத்தாமலும் ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை உயர்த்த சொல்லியும் இந்த போராட்டம் நடைபெறுது. நமது உறவுகள் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.